ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது suryakumar yadav அவர்களே தாமாக முன் வந்து கேப்டன் பதவியை துறப்பதாக அவங்க ஒப்புக்கொண்டு இருப்பதன் காரணத்தினால அடுத்து யாரை கேப்டனாக போடலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இரண்டு வீரர்களை ஒரே சமயத்தில் கேப்டனாக தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க பிசிசிஐ. இதுதான் தற்போது ரசிகர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் தற்போது நடைபெற்று முடிந்தது. இதில் பார்த்தீங்கன்னா suryakumar yadav அவர்கள் இந்த தொடரில் ஒரு பேட்ஸ்மேனாக மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதில் இரண்டு முறை அவங்க டக் அவுட் ஆகி இந்த ஐந்து போட்டிகளையும் சேர்த்து அவங்க மொத்தமே இருபத்தி ஐந்து ரன்கள் தான் வந்து அடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனாகவும் பேட்ஸ்மேனாகவும் இந்த தொடரில் வந்து நான் தோல்வி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறத அவங்களே வந்து ஒப்புக்கொண்டு இருக்காங்க. கேப்டன்ஷிப் எப்போதுமே ஒரு வீரருக்கு அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்னு எப்போதுமே சொல்லுவாங்க. ஆனால் அதன் மீது எனக்கு நம்பிக்கை இருந்ததில்லை. ஆனால் இந்த தொடரில் அதை நான் வந்து தெளிவாக உணர்ந்துட்டேன். ஒரு கேப்டனாக விளையாடும் போது என்னுடைய பேட்டிங்கில் வந்து என்னுடைய முழு கவனத்தை வந்து செலுத்த முடியவில்லை. நான் வந்து என்னுடைய நேச்சுரலான கேமை வந்து என்னால் விளையாட முடியாமல் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய தவறை ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதற்காக தற்போது பிசிசிஐ என்ன மாதிரியான ஒரு முடிவை என் மீது எடுத்தாலும் அதற்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்னும், கேப்டன் பொறுப்பை தற்போது மற்றொரு வீரருக்கு விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு பேசியிருக்காங்க. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபது ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பைக்கு suryakumar yadav இந்திய அணிக்கு கேப்டனாக ஒரு சரியான தேர்வாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தற்போது பிசிசிஐ உணர்ந்து இருக்காங்க. ஏற்கனவே பிசிசிஐ பார்த்தீங்கன்னா hardik pandya அவர்கள் தான் இந்திய அணிக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கேப்டனாக போடுவதற்கு அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாங்க. ஆனால் தலைமை பயிற்சியாளர் பதவியை ஏற்ற gautham gambhir அவர்களுடைய அறிவுரையின்படி தான் suryakumar yadav அவர்கள் இந்திய அணிக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கேப்டனாக போடப்பட்டாங்க. தற்போது suryakumar yadav தாமாக முன் வந்து கேப்டன் பொறுப்புக்கு தான் சரியான தேர்வு கிடையாது அப்படின்றத ஒப்புக்கொண்டதன் காரணத்தினால பிசிசிஐ இனிமேலும் அவங்கள கேப்டன் பதவியில் வச்சா அது சரியாக இருக்காது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இதன் காரணத்தினால அடுத்த தேர்வாக தற்போது பார்த்தீங்கன்னா hardik pandya அவர்களை கேப்டனாக போடலாம் அப்படின்னு தற்போது பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அதே சமயத்தில் இவங்க அடிக்கடி இன்ஜுரி ஆவதன் காரணத்தினால அது இந்திய அணிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி அவர்களை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு மற்றொரு கேப்டனாக தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் தற்போது இரண்டு கேப்டன்களை தற்போது பிசிசிஐ தேர்வு பண்ணி வச்சுருக்காங்க. முக்கியமான சமயத்தில் hardik pandya அவர்களுக்கு இன்ஜுரி ஏற்பட்டு அவங்க வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா வருண் சக்கரவர்த்தி தான் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் இந்திய அணிக்கு கேப்டனாக இருந்து வழி நடத்துவாங்க அப்படின்னு தற்போது பிசிசிஐ பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்திருக்காங்க. விரைவிலேயே இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட தொடர்லையும் சரி, இதற்கு முன்பாக தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடர்லையும் சரி, வருண் சக்கரவர்த்தி அவர்களுடைய பந்து வீச்சு ரொம்பவே அபாரமாக இருந்துச்சு. மிகவும் நுணுக்கமான கிரிக்கெட் அறிவு கொண்ட இவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேட்ஸ்மேனுக்கும் எந்த மாதிரியான பந்தை எந்த நேரத்தில் வீச வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. இதன் காரணத்தினால தான் இங்கிலாந்து போன்ற ஒரு அதிரடியான பேட்டிங் லைன் இருக்கக்கூடிய ஒரு அணிக்கு எதிராக மிக அதிகமான தொ விக்கெட்டுகளை வீழ்த்தி இவங்க ஆதிக்கம் செலுத்தி தற்போது தொடர்நாயகன் விருதை வென்றிருக்காங்க அப்படின்னு தற்போது பிசிசிஐ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.